கூடியது புறநானூறு. புறநானூறுல வாகைத்திணையை சேர்ந்த இடைக்காடனார் பாட பாடிய ஒரு அழகான ஒரு பாடல் தான். எப்பயுமே அறம் அப்படிங்கிறது வாழ்வியல் சார்ந்தது. அந்த வாழ்வியல் சார்ந்ததுல போர் அறம் ரொம்ப முக்கியம். எப்பயுமே அந்த விருந்து உபசரிப்பு, மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, ஈகை பண்பு, இது எல்லாமே நமது வாழ்வியல் அறம் சார்ந்ததா இருந்தாலுமே போர் செய்யும் போது ஒரு அரசன் சில அறங்களை வந்து பின்பற்றணும். எல்லா மக்களுக்குமே துன்பம் தந்து விடவே கூடாது. இதே இந்த கருத்தை தான் புறநானூற்றுல வேற ஒரு பாடல் சொல்லும். இந்த அரசனோட அம்பு உங்க மேல பற்றும், அதனால வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், பார்ட்னர்கள், பசுமாடுகளுக்கு இணையான பார்ட்னர்கள் எல்லாருமே பாதுகாப்பான இடத்துக்கு சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவலன் ஒருவன் முன் அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு அழகான பாடல் கூட உண்டு. அதனால போர் அப்படின்னு வரும்போது எல்லோர் மேலையும் போர் செஞ்சிடவே கூடாது, முன்னரே அறிவிக்க வேண்டும். அதே மாதிரி எப்பயுமே ஒரு நாட்டுல போர் நடந்துகிட்டு இருந்தா மக்கள் நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. அப்ப நிம்மதி வேணும் அப்படின்னா ஒரு நாட்டுல அமைதி நிலவணும். அந்த அமைதி யார் மூலமா கிடைக்கும் அப்படின்னா அந்த நாட்டை அரசாளக்கூடிய ஒரு அரசன் மூலமா மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கறதான் இடைக்காடனார் தனது பாடல்ல பதிவு பண்ணி இருக்கிறாரு. இதுல சோழன் ஒரு சோழ மன்னனை பற்றி பாடிய ஒரு பாடல். இந்த மன்னன் எப்பயுமே பிற நாட்டின் மீது படையெடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அப்ப இந்த இடத்துல சொல்றாங்க, இந்த உனது யானை வந்து மலை போல பெருசா இருக்குது. எப்பயுமே போர் செய்யும் போது யானை படை, குதிரை படை, காலாட்படை எல்லா படைகளுமே இருக்கும். ஆனா யானை படைன்னு சொல்லும் போது எல்லாருமே பயந்துக்குவாங்க. அப்ப அந்த பயம் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வந்துடவே கூடாது. அதனால அந்த புலவர் சொல்லும் போதே உனது யானை மலை போல உள்ளது, உனது படை கடல் போல உள்ளது. அப்ப அளவுக்கு வீரர்களும் உனது நாட்டு அவங்கள வச்சு பிற நாட்டின் மீது படையெடுத்து சென்றுகிட்டு இருக்க. ஆனா அப்படி படையெடுத்து செல்லவே கூடாது. நீ உனது மக்களை பாதுகாக்க வேணும். எப்பயுமே நீ பாண்டிய நாட்டு மீது போர் தொடுத்துக்கிட்டே இருக்கிற, பாண்டிய நாட்டு மீது நீ போர் தொடுத்த அப்படின்னா உனது மக்கள் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. அப்ப உனது நாட்டு மக்களை நீ எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா புலி புறங்காக்கும் குரலை போல மெலிவையில் செங்கோல் புறங்காப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது புலி தனது குட்டியை எப்படி பாதுகாக்குமோ அதை போல நீ உனது நாட்டு மக்களை செங்கோல் ஆட்சி புரிந்து நீ காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு புலவர் இந்த இடத்துல பதிவு. எப்பயுமே புலி எப்பயும் மத்தவங்களுக்கு அதிகமான தீங்கை செய்யக்கூடிய ஒரு விலங்குதான். ஆனா தனக்குன்னு ஒரு குழந்தைன்னு வரும்போது, தனக்குன்னு ஒரு குட்டின்னு வரும்போது அதை ரொம்ப அழகா பாதுகாக்கும். யாருக்காக விட்டுக்கூடாது. அதுக்கு என்ன தேவை, உணவு வேணுமா, பாதுகாப்பு வேணுமா, இடம் வேணுமா, எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணும். அப்ப அந்த புலி தனது குருளையை எப்படி பாதுகாக்குமோ அதை போல புறங்காப்ப நீ உனது நாட்டு மக்களை பாதுகாக்கணும். அந்த பாதுகாப்பை எப்படி இருக்கணும் அப்படின்னா மெலிவையில் செங்கோல், செங்கோல் ஆட்சி எந்த இடத்துலயுமே சரிஞ்சிடவே கூடாது. அப்ப மெலிவு இல்லாத செங்கோல் ஆட்சி நீ புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்காடனார் அந்த சோழ மர அரசனுக்கு சொல்றான். அது மட்டும் இல்ல, உனது நாட்டு மக்கள் எப்பயுமே பாண்டிய நாட்டு மக்களுக்கு விருந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
நீ வந்து எப்பயுமே உன்ன- உனது நீ போர் செஞ்சதுக்கு அப்புறமா உனது வாளை வந்து நீ ஆற்று நீர்ல போய் கழுவுவ. அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மீன்களையும் பிற உணவுப் பொருள்களையும் தனது நாட்டிற்கு வந்த பாண்டிய நாட்டு மக்களுக்கு விருந்தாக கொடுத்து உபசரிப்பாங்க. அதனால நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீ மட்டும்தான் பாண்டிய நாட்டு மேல பகையா இருக்கிற, மக்கள் இல்ல. இந்த சோழ நாட்டு மக்களும் சரி பாண்டிய நாட்டு மக்களும் சரி அந்நியோன்யமா சகோதரத்துவ உணர்வோட தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ தான் உனக்கான அந்த பண்பு, அவங்க மேல அவங்க அவங்க மேல போர் தொடுக்கணும், தனக்கான அதிகாரம் வந்து எனக்கேதான் கிடைக்கணுங்கிற அந்த பண்புனால மக்களை நீ பலிகடா ஆக்கிக்கிட்டு இருக்க. அந்த மாதிரி நீ ஆக்க கூடாது. அப்ப உன் மக்களும் நல்லா இருக்கணும், பாண்டிய நாட்டை சேர்ந்த மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா உனது நாட்டுல போர் வராம நீ தடுத்துக்கணும். எப்பயுமே உனது கண்கள் எங்க இருக்கு அப்படின்னா அந்த இரு பெரும் வேந்தர்கள் மேலதான் இருக்குது. சேர மன்னன் மேலையும் சோழ பாண்டிய மன்னன் மேலையும் மட்டும்தான் உனது இரு பெரும் கண்கள் இருக்குது. அந்த கண்களை அகற்றி நீ எங்கு பார்க்க வேணும் அப்படின்னா உனது நாட்டு மக்களை நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு பதிவை இடைக்காடனார் சொல்றாரு. அப்ப போர் அப்படிங்கிறது எப்பயுமே மனிதர்களுக்கு நிம்மதியை தராது. நல்ல உணவு கிடைக்காது, நல்ல ஒரு சூழல் கிடைக்காது. எப்ப ஒரு மனிதன் நல்லா நிம்மதியா தூங்கி எழுந்திருக்கிறானோ அந்த நாடுதான் ஒரு நல்ல நாடு. நிம்மதி அப்படிங்கிறது வேணும். அடிப்படை வசதிகள் நிறைவா கிடைக்கணும். அடிப்படை வசதிகள் நிறைவா கிடைச்சிட்டா அந்த நாடு நல்ல நாடு. அப்ப ஒரு போர்னு வரும்போது இந்த அடிப்படை வசதிகள் அனைத்துமே குறைவுபடும். ஒவ்வொரு மனிதனுக்குமே உணவு சரியா கிடைக்காது, உறைவிடம் சரியா கிடைக்காது, உடையும் சரியா கிடைக்காது. தனது நாட்டு மக்கள் எப்ப எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன் இருக்கக்கூடாது. அப்ப நான் தனது நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவன் எப்பேற்பட்ட ஆட்சி புரியணும்? செங்கோல் ஆட்சி புரியணும். செங்கோல் ஆட்சி புரிஞ்சா அந்த நாடு நல்லா இருக்கும். அப்ப தனது நாடு மட்டுமல்ல பிற நாடும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறதுதான் ஒரு அரசனுக்கான ஆகச் சிறந்த அறம் அப்படிங்கிறத இடைக்காடனார் சோழ மன்னது மன்னனோட மனசுல பதிய வைக்கக்கூடிய ஒரு அழகான பாடலாதான் இந்த புறநானூற்று பாடல் இருக்குது. திணை வாகை திணையை சேர்ந்தது. ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அரசனை பாடக்கூடிய ஒரு திணை தான் இந்த வாகை திணை. ஒரு அருமையான ஒரு நல்லது ஒரு பாடல் இது. நன்றி, வணக்கம்.